எக்ஸ்கியூஸ் மீ, இது யாரு?
ஏடா அவனுக்கு பழம் அத்தை தண்டி இருக்கு.
அவன் பிள்ளத்தை அவனை சும்பிட்டு கிடக்குறான் பாரு. ஆனா எங்க போனாலும் ஒருத்தர் வினைக்கு வந்துகிட்டே இருப்பிய. என்னடா
எனக்கு பொண்ணு பார்க்க சொன்னா நீ என்ன பார்த்து திர்றா? உனக்கு
உனக்கு பொண்ணு பார்க்கணுமா?
ஆ
டேய் இருமா, உனக்கு பொண்ணு பார்க்கணுமா?
அம்மா டேய் டேய் டேய்
என்னடா ஒன்னே கால் தான் இருக்கிற, உனக்கு பொண்ணு பார்க்கணுங்கிற?
நான் யாருன்னு தெரியுமா?
ஏய்
சூறாவளிடா.
நல்ல வேலை சொன்னு சொல்ல முடியும். ஆமா நல்லா பரவாயில்லடா. என்ன ஏ பழம் சாப்பிட்றாயா?
ஏ வாழைப்பழம் நல்லா இருக்குடா.
நல்லா நல்லா
தேசடா
டேய் டேய், அந்த பழத்தை அவருக்கு கூட, உன் பழத்தை அவருக்கு
போய்.
நான் எப்படி தெரியுமா இருந்தேன்?
குடுறானா இங்கிட்டு நிட்டுறேன் பாத்தியா?
இது விட
ஏய் அவன் ராவரே முண்டை போட்டுக்கிட்டு எங்கடா கிடக்குதுன்னு.
எங்க குடுறா?
சரி இரு.
சக்தி அவனுக்கு.
ஓ சத்து வாங்குது. இப்ப உனக்கு என்னடா வேணும்ப்பா?
அவன் பொண்டாட்டியான
உனக்கு பொண்டாட்டி வேணுமா? டேய் உனக்கு பொண்டாட்டி வேணுமா ஐயா? பொண்டாட்டி வேணும், நாலு பேர்த்த புடிச்சுக்கிட்டு யோசனை கேட்கணும்டா.
ஏய்யோ, எல்லாத்துக்கும் பொண்டாட்டி விடுற வேலை தான் பாக்குறியா நீ?
என்ன
அட வெக்கம் கட்ட பயல.
அந்த உனக்கு தெரியாதா?
உன்னை வெக்கங்கிட்ட பயந்துது.
ஐயப்பன் கோயிலுக்கு மாலை ஓட்டு என்ன வேலை பார்த்தீங்க?
மாமா அவ்வளவுதான். அப்புறம் என்ன வேலை பார்க்க சொல்ற? சித்தடை கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்ப சந்தர் ஊத்தி மயிலாட்ட வந்தாளா? ஆனா நீ ஒரு ஆளு தாத்தா பச்சை கிளி மாதிரி ஆடுற. நீ சும்மா சீட்டு பச்சை கிளி கொத்தி எடுக்கும் பாரு, சீட்டு படக்கு படக்குன்னு எடுக்கும் பாரு, அது மாதிரி சும்மா கொத்தி கொத்தி ஆடுற. அடி வாடிய சவத்த புள்ளே ரொம்ப நாளாக, வாடிய சவத்த புள்ளே ரொம்ப நாளாக உறக்கவல்லே.
அடி என் கருத்த புள்ளே, அடி வாடி என் செவத்த புள்ளே, ரொம்ப நாளாக உறக்கவல்லே. சுண்ணாம்ப தின்னி எங்கடா வர?
என் புதுசாரி
பொம்பளை சொக்கு கேக்குது, பொம்பளை சொக்கு.
கெடுத்துட்டாயா?
நேத்து வந்த பையன் செவுத்துல அடிச்சு அடைச்சுக்கிட்டான்டா.
அப்பவே சொன்னேன் இங்க வராதடா பள்ளிக்கூடத்து போடானா கேட்கிறானா லூசு புண்ணாக்கு. மருமே அப்பப்ப மயனுக்கு வர்றேன், அப்பப்ப பங்காளிக்கு சகலைக்கு வருவேன். சகல வா சகல, வா வா சகல
இன்ன வரைக்கும் தம்பி அப்புறம் சகலன்ட்ட
மாப்பிள்ளைன்னு சொல்றா. வா சகல, இப்ப உனக்கு என்ன செய்யணும்? இப்ப இந்த பிள்ளை கூட ஏதாவது செய்யறியா? என்ன போட்டு இழுத்துட்டு கிடக்குறியா?
அது ஒண்ணும் இல்ல.
ஏய், இந்த புள்ள கூட செய்யறியானா இந்த புள்ள என்ன நீ என்ன விலைக்கு கொடுத்து வாங்கிட்டு வந்தியா?
இல்லம்மா தொழிலுமா தொழில் எங்கேயா போற குத்துறேன்.
தொல்லிலு தொல்லிலு.
அடி வாடிய சவத்த புள்ளே ரொம்ப நாளாக ஒரு கவலே.
வாங்க, புள்ளைக்கு மூச்சு எப்படி போகுது, மூத்திரம் எப்படி போகுது?
என்னங்க பண்ற தம்பி? என்னடா பண்றீங்க?
நான் உக்காந்துக்கிருக்கேன் இடுப்புல அடுப்புல.
எங்க உட்காந்துட்டு இருக்கீங்க? யாரு இடுப்புல? டேய் டேய்
ஏய் ஏய்
டேய் என்னடா ரொம்ப கரண்ட் மேல யாரோ ஏறிட்டு கிடக்குற?
ஜெனரேட்டரா?
ஜெனரேட்டரா போட்டு போட்டு இழுத்து விடுறா.
ஏய், இடுப்பு வலிக்குதியா?
புள்ளைய பால்வாடி கூட்டி போங்க.
இடுப்பு வலிக்குதியா?
இடுப்பு வலிக்குதா?
உனக்கு இடுப்பு வலி. அந்த பிள்ளைக்கு இங்க இடுப்பு வலி வந்துருச்சு.
வேணாண்டா
அந்த பிள்ளைக்கு இடுப்பு வலி.
அத்தாடி.
கஜா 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 கஜா.
கஜா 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 கஜா. அந்த பிள்ளைக்கு இடுப்பு வலி.
டேய் ஆசை கஜா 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 கஜா.
கஜா கஜா வலிக்குது. கஜா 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 கஜ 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 கஜா. அடி எத்தனை மணிக்கு ஒண்ணு வர சொன்னடி, எத்தனை மணிக்கு நீ வந்திருக்கடி?
டேய் இவன் என்ன நினைச்ச?
ஆற பாரு.
பிரேக் டான்ஸ் ஆடுவான் பாரு இப்ப என் தம்பி.
ஓகே ஓகே.
பிரேக் டான்ஸ் ஆடுவான் பாக்குறியா?
பாரு ஆடுறத.
ஏய் சொல்லு சரி ப்ரோ. Okay bro.
ஏ பார்த்து நின்றாள்னா புளிச்சு புளிச்சு புளிச்சுன்னு
ஓகே ப்ரோ.
ஏய் ஏய் ஏய், என்ன வேலை பண்ற?
துப்பிடுவான் மூஞ்சில.
கடைசியில காம்பு தாண்டா மிச்சம் உனக்கு. அடி வாகானே ஆலமரம் ஆலமரம் ஆலமரம்.
இது என்னது?
சூச்சு ஒரு கப்பு
இருயா.
எதுல வச்சாங்க?
என் வீட்டை எத்தனை பேரா வச்சு விளையாடுவிய?
இவன் கொக்கி மரத்துல ஏற இல்ல லைன் போறதுலயே குறியா இருக்கிற ஐயா. டேய் டேய் டேய், நீ என்னடா மரத்துல ஏறி லைன் போறதுலயே குறியா இருக்கிற?
ஏய் அடுத்தாட பெட்டிக்கார மேலதான்டா ஏறணும்.
அட லூசு
அட குருட்ட புண்ணாக்கு,
ஏய் அட குருட.
என்னம்மா?
அட குருட்ட புண்ணாக்கு, இந்த சூத்துவத்திய கூட்டிட்டு வந்து என் இடுப்ப உடைக்கிறியடா பாய் பேல.
டேய் ஆசை, இவன் பிரேக் டான்ஸ் ஆட விளையாட அந்த புள்ள இடுப்புல ஏறி ஆட வந்திருக்கான்டா.
அண்ணே இவன் தண்ணி மரம் யாரால பிறக்குதுப்பா, தண்ணி மரம் யாரால பிறக்குது? இதுல லைன் போட வந்திருக்கிறது. அடி வாகானே ஆலமரம் ஆலமரம் ஆலமரம்.
ஆலமரம் ஆலமரம் அம்மா ஆலமரம்.
கடலை கொல்ல ஓரத்தில, கடலை கொல்ல ஓரத்தில, கடலை கொல்ல ஓரத்தில இன்னைக்கு கடப்பிரா ரெண்டு நிக்க.
என்னது காடை
புறா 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 காட புறா.
அப்படி சொல்றா? ஏ உனக்கு மொட்டை கடை ஆசை.
அது அப்பப்ப வந்துருது, நான் என்ன பண்றது? அந்த கடை புறா கலஞ்சோடனே,
அந்த காடை பூரா தொலைஞ்ச உடனே
கலங்குதம்மா ஏ மனசே.
ஆசை
அப்படி வர அந்த கடலை கொல்ல ஓரத்தில கடை புறா ரெண்டு நிக்க.
அந்த கடலைக்குள்ள ஓரத்திலே காட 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 பூரா காட பூரா காட பூரா ரெண்டு நிக்க.
நீ என்ன சரக்கு ஓட்டுற? நல்ல பிரேக், நல்ல பிரேக். அந்த கடலை கொல்ல ஓரத்தில காட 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 காட.
நேத்து தான் சாப்பிட்டேன், இன்னைக்கு சாப்பிடல.
4000 வருஷம்
நல்லா இருந்துச்சு.
ஆசை.
அண்ணே. ஓய் ஓய், என்னடா வாடா போடாங்க?
என்னடா?
சரி, ஏதாச்சும் அண்ணேன்னு சொல்றா.
ஏய், அப்பா என்ன அந்த பிள்ளையோட இருக்கும்போது மாப்பிள்ளண்டா சகலண்டா.
அண்ணே சரிடா, நீ ஏதோ அடுத்த வருஷம் கை கட்ட வச்சிருவாடா.
ஆ
அந்த கடலை கொல்ல ஓரத்திலே
ஏய் ரெண்டு பேரும் என்னடா பண்றீங்க?
லூசு நல்லா இங்க பிடி கொடுக்கணும் ஆட்டுறா நீ.
லூசு புண்ணாக்கு, நீ என்னடா பண்ற?
அந்த புள்ளி ஆட்ட சொல்றா. ஜெய்
ஏ ஆசை, ட்ரைனிங் நல்லா கொடுத்துருக்கடா.
அண்ணே,
இங்க வாடா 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 வாடா, இங்க வாடா வாடா வாடா. அல்லடா அல்லடா, சூப்பர்ரா சூப்பர்ரா. நல்லா இதே மாதிரி ட்ரைனிங் கொடுத்து வளர்க்கணும்.
ஏ என்னப்பா ரெண்டு பேரும் கையடிக்கிறீங்க?
அவன் ஒன்ஸ் மோர் கப்ளிங் தான் போட பாக்குறேன்.
ஏய் ஏய்
நாங்க ரெண்டு பேரும் உன்னைய பார்த்தா கை தான் அடிக்க முடியும்.
போய் நாங்க என்ன செய்யறது?
நல்லா அடிங்க.
எங்களுக்கு வாங்கிட்டு தான் கை தான் அப்புறம் கஜா கஜா தான்.
கச்சா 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 கச்சா.
அந்த கடலை கொல்ல
கையடிப்போம், நம்ம ரெண்டு கையடிப்போம். வா கோகிலா.
அந்த சோழ ஓரத்தில சோடி பூரா ரெண்டு நிக்க. வீசமா கை வீசு கடைக்கு போறாங்க. என்னடா ஆம்பளை, இங்க வாடா, இங்க வாடா.
போடா.
ஏய், நல்லா விடுக்கு விடுக்குன்னு ஆட்டு. அந்த பிள்ளை எப்படி போட்டு குண்டிய கிடுக்குன்னு ஆட்டுது.
எனக்கு தெரியும்.
எனக்கு தெரியும் ஷூ சுப்பிரமணி மயங்கரானா இல்ல வேற மாதிரி என்ன சொல்ற?
சுப்பிரமணி மணி புண்ணாக்கு.
நல்லா நல்லா புண்ணாக்குன்னு சொல்ல.
ஏ கரலடா டே.
அந்த சோழ கொல்ல ஓரத்தில சோடி பூரா ரெண்டு நிக்க.
என்னடா சோழக்குள்ள சோழக்குள்ள என்ற ட்ரெண்டிங் பாட்டை பாடுறா.
வேற என்னடா வரணும்? இப்ப நீ பாடுறா.
நீ பாடுன வயசுக்கு மூத்த வந்தே பண்ண. அப்ப நீ தான் பாடுன.
இல்லடா நீ ட்ரெண்டிங் பாட்டு நீ பாடுறா.
நீ தானே பாடுன.
அடி வந்தாலும் வாடி மதுரை சுண்ணாம்பு தாண்டி, போனாலும் வாடி புதுக்கோட்டை வீதியில தாண்டி.
வந்தாலும் வாடி மதுரை சுண்ணாம்பு தாண்டி, போனாலும் ஓடி புதுக்கோட்டை போயிடா தாண்டி.
சரி, நீ குருத்துறவன் செய்ய மாட்டாடா.
ஒரே வேற காணோம்.
ஏ குருத்துறவன் செய்ய மாட்டேன்.
அங்கே எங்கே ஒரு வாழைப்பழம் தொங்க விட்டுருந்தேன் காணா தின்னு ஊட்டியோ.
உள்ள வச்சு லவக்கன்னு வச்சு பிணைஞ்சுட்டு போடுது.
ஏ ஆசை தாவுடா குரலாயிருச்சுடா.
ஓய் அழைச்சே உள்ள மதி. அந்த சோழ கொல்ல ஒரு
ஏய் அவன் இப்பதானே சொல்ல ட்ரெண்டிங் பாட்டு பாடுறான்னு.
இப்பதான்டா சொன்னேன்.
அப்படியே அடிய அடியே இவள.
எவ்வளோ எவ்வளோ உம்மால.
நாளைக்கு எவ்வளவு தெரியல,
என்ன கொம்மாலையா? டேய் என்னடா ஆசை, நல்லா பாடம் கத்துருக்கடா.
நாளைக்கு எவ்வளோ எவ்வளோ. அப்ப அந்த பாட்டு பிடிக்கலையா?
ஏய் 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 அது எனக்கு பிடிக்கல.
என்ன மிஞ்சி போன? இல்ல மிஞ்சி போனா நீ என்ன வருவிய? மிஞ்சி போன ஓ போடுறோங்கிறீங்களா? உங்க தில்லா டாங்கு டாங்கு திருப்பி போட்டு வாங்கு.
தில்லா டாங்கு டாங்கு சும்மா திருப்பி போட்டு வாங்கு.
போற அதை வாங்கடா முதல்ல. அடுத்த வருஷம் எங்களை கை கட்ட வச்சிருவேன். அடுத்த வருஷம் நாங்க எங்கிட்ட கை கட்டி நிக்க. நன்றி சொல்றா ஐயாவுக்கு.
எனக்கு 100 ரூபாய் பரிசாக அளித்த அந்த ஐயா.